இன்றைக்கு ammavin thendral சேனலுக்கு உங்களை வரவேற்கிறேன். திருக்கச்சி ஏகம்பம், அதாவது இடது கண்ணில் உள்ள கோளாறு நீங்குவதற்கும் குறைந்த பார்வை மீண்டும் பெற ஓத வேண்டிய pathigam. இதுக்கு ஒரு அற்புதமான ஒரு கதை ஒன்று உண்டு. திருவாரூரில் பரவை நாச்சியாரை திருமணம் செய்கிறாரு சுந்தரமூர்த்தி சுவாமிகள். திருவொற்றியூரில் சங்கிலி நாச்சியார் என்ற பெண்மணியை இரண்டாவது திருமணம் செய்கிறார். அத்திருமணத்தின் போது திருவொற்றியூரோட இறைவனோட சாட்சியா உன்னை நான் என்னைக்கும் பிரிய மாட்டேன்னு ஒரு சத்தியம் பண்றாரு. ஆனால் சிறிது காலத்திலேயே திருவாரூர் இறைவனை தரிசிக்கிற ஆசை அவருக்கு வருது. அதனால் திருவொற்றியூரை விட்டு ஊர் எல்லையை அடைந்ததும் அவரது இரு கண்ணும் பார்வை பறிபோகிறது. திருவாரூர் இறைவனை தரிசிக்கிற ஆசையில திருவொற்றியூரை விட்டு செல்கிறாரு. ஊர் எல்லையை கடக்கிறதுக்கு முன்னாடியே அடைந்ததும் அவரது இரு கண்களிலும் பார்வை பறிபோகிறது. மனம் வருந்திய சுந்தரர் காஞ்சிபுரம் சென்று கச்சி ஏகம்பனையும் காமாட்சி அம்மனையும் மனம் உருகி அவரை திருப்பதிகத்தை பாடியருளி திருப்பதிகத்தை பாராயணம் செய்து வந்தால் இடது கண் பார்வை குறைபாடு, இடக்கண் நோயெல்லாம் தீரும், முற்றிலும் குணமாகும் என்பது திண்ணம். ஆலந்தான் உகந்து அமுது செய்தானை ஆதியை அமரர் தொழுது ஏத்தும் சீலந்தான் பெரிதும் உடையானை சிந்திப்பார் அவர் சிந்தை உளானை ஏலவார் குழலால் உமை நங்கை என்றும் ஏத்தி வழிபட பெற்ற காலக்காலனை கம்பன் எம்பானை காண கண் அடியேன் பெற்றவாறே. உற்றவருக்கு உதவும் பெருமானை ஊர்வது ஒன்று உடையான் உம்பர்கோனை பற்றினார்க்கு என்றும் பற்றவன் தன்னை பாவிப்பார் மனம் பாவிக் கொண்டானை அற்றமில் புகழால் உமை நங்கை ஆதரித்து வழிபடப் பெற்ற கற்றைவார் சடைக்கம்பன் எம்மானை காண கண் அடியேன் பெற்றவாறே. திரியும் முப்புரு தீப்பிழம்பாக செங்கண்மால் விடைமேல் திகழ்வானை கரியின் ஈர் உரி போர்த்து உகந்தானை காமனை கனலா விழித்தானை வரிகொள் வெல் வளையால் உமைநங்கை மருவி ஏத்தி வழிபடப் பெற்ற பெரிய கம்பனை எங்கள் பிரானை காண கண்ணடியேன் பெற்றவாறே. குண்டலம் திகழ்காது உடையானை கூற்று உதைத்த கொடும் தொழிலானை வண்டு அலம்பும் மலர் கொன்றையினானை வாளர மதிசேர் சடையானை கெண்டை அந்தடங்கண் உமைமங்கை கெழு கெழுமி ஏத்தி வழிபட பெற்ற கண்ட நஞ்சு உடை கம்பாய் எம்மானை காண கண் அடியேன் பெற்றவாறே.
வெல்லும் வெண்மழு ஒன்று உடையானை வேலை நஞ்சுண்ட வித்தகன் தன்னை அல்லல் தீர்த்து அருள் செய்ய வல்லானை அருமறை அவையங்கம் வல்லானை எல்லையில் புகழால் உமைநங்கை என்றும் ஏத்தி வழிபடப் பெற்ற நல்ல கம்பனை எங்கள் பிரானை காண கண் அடியேன் பெற்றவாறே. திங்கள் தங்கிய சடை உடையானை தேவதேவனை செழுங்கடல் வளரும் சங்க வெண்குழை காது உடையானை சாமவேதம் பெரிது உகப்பானை மங்கை நங்கை மலைமகள் கண்டு மருவி ஏத்தி வழிபட பெற்ற கங்கையானை கம் கம்பன் எம்மானை காண கண் அடியேன் பெற்றவாறே. விண்ணவர் தொழுது ஏத்த நின்றானை வேதந்தான் விரித்து ஓத வல்லானை நன்னாரிக்கும் என்றும் நல்லவன் தன்னை நாளும் நாம் உகக்கின்ற பிரானை எண்ணில் தொல் புகழால் உமை நங்கை என்றும் ஏத்தி வழிபட பெற்ற கண்ணு மூன்றும் உடை கம்பன் எம்மானை காண கண் அடியேன் பெற்றவாறே. சிந்தித்து என்றும் நினைந்து எழுவார்கள் சிந்தையில் திகழும் சிவன் தன்னை பந்தித்து வினைப்பற்று அறுப்பானை பாலோடு ஆனஞ்சு மாட்டு உகந்தானை அந்தமில் புகழால் உமைநங்கை ஆதரித்து வழிபடப் பெற்ற கந்தவார் சடைக்கம்பன் எம்மானை காண கண் அடியேன் பெற்றவாறே. வரங்கள் பெற்று உழல்வாள் அரக்கர் தம் வாலிய புறம் மூன்று எரித்தானை நிரம்பிய தக்கன் தன் பெருவேள்வி நிரந்தரம் செய்த நிற்கந்தனை பரந்த தொல் புகழால் உமை நங்கை பரவி ஏத்தி வழிபட பெற்ற கரங்கள் எட்டும் உடைய கம்பன் எம்மானை காண கண் அடியேன் பெற்றவாறே. எல்கல் இன்றி இமையவர் கோனை ஈசனை வழிபாடு செய்வாள் போல் உள்ளத்து உள்கி உகந்து உமை நங்கை வழிபடச் சென்று நின்றவா கண்டு வெள்ளம் காட்டி வெறிட்டிட அஞ்சி வெருவி ஓடித் தழுவ வெளிப்பட்ட கள்ளக் கம்பனை எங்கள் பிரானை காண கண் அடியேன் பெற்றவாறே. பெற்றம் ஏறு உகந்து ஏறு வல்லானை பெரிய எம்பிரான் என்றும் எப்பொழுதும் கற்றவர் பரவப்படுவானை காண கண் அடியேன் பெற்றது என்று கொற்றவன் கம்பன் கூத்தன் எம்மானை குளிர்பொழில் திருநாவல் ஆரூரான் நல்தமிழ் இவையீர் ஐந்தும் வல்லார் நன்னெறி உலகு எய்துவார் தாமே. திருச்சிற்றம்பலம் திருச்சிற்றம்பலம் திருச்சிற்றம்பலம்.